காலையில் எழுந்தவுடன் நாம் பருக வேண்டிய பானம், எத்தனையோ இயற்கை பானங்கள் இருக்குது. அதை நம்ம பருகலாம். ஆனால் அளவோடு எடுத்துக்கிடுங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாய் மாறிவிடும். உண்ணும் உணவே விஷம், உண்ணும் உணவே அமிர்தம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து கருவேப்பிலை ஜூஸ். கருவேப்பிலை நல்லா உருவி போட்டு அரைச்சி அதிலிருந்து எடுக்கப்பட்ட சாறு. இந்த சாறு வந்து ரசமானது நம் உடம்பிற்கு எப்பொழுதும் புத்துணர்ச்சி உருவாக்கும், இளமையாக வைத்துக்கொள்ளும். இது வந்து நம்ம சித்தர்கள் வழியில் வந்து மிக முக்கியமானது. எனவே கருவேப்பிலை ஜூஸ் டெய்லி எல்லோரும் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இரவு நேரங்களில் குடிக்கண்டா, காலையில் மட்டும் குடிங்க, சரிங்களா? ஒரு நேரத்து பசியை கரெக்டாக கண்ட்ரோலுக்குள்ள வைக்கும். நன்றி. சரித்திர சான்றோர் தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர், உங்கள் வீட்டு பிள்ளை கழனி வீரன். கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசைம்பாங்க. மீசையை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா இப்படி தான் சாப்பிட்டாகணும்.